இராமாயணம் என்பது இந்திய இதிகாசங்களில் ஒன்றாகும். இதன் கதை தெய்வீக பாத்திரங்களுடன் தொடர்புடையது. ஆனால் பல இடங்கள் மற்றும் மன்னர்கள் வரலாற்று மற்றும் தொல்லியல் சான்றுகளுடன் ஒத்துப்படுகின்றன. இவை முக்கியமாக அயோத்தி, மிதிலா, கிஷ்கிந்தா, லங்கா போன்ற இடங்களில் நடக்கிறது. இராமாயணத்தில் குறிப்பிடப்பட்ட முக்கிய இடங்கள் மற்றும் அங்கு இடம்பெற்ற மன்னர்கள் பற்றிய விவரம் கீழே தரப்பட்டுள்ளது. 1. அயோத்தி, கோசல தேசம். இடம் உப்பகை வங்கத்தில் சரிய நதிக்கரையில் அமைந்திருந்தது. மன்னர் தசரதன். இராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் ஆகியோரின் தந்தை. தெய்வீக பாத்திரம். இராமன் விஷ்ணுவின் அவதாரம். இராமாயணத்தில் இது கதை ஆரம்பமாகும் இடமாகும். 2. மிதிலா, விதேக தேசம். இடம் நேபாளம் பீகார் எல்லையில் நவாத்வீப் பகுதிக்கு அருகில் அமைந்திருந்தது. மன்னர் ஜனகன். சீதையின் தந்தை. இராமாயணத்தில் இராமன் மற்றும் சீதையின் திருமணம் நடைபெறும் இடம். 3. கேகயா, கேகய தேசம். இடம் தற்போதைய பஞ்சாப், ராஜஸ்தான் பகுதியின் மேற்கு பகுதியில். மன்னர் யுதாஜித். கைகேயின் சொந்த ஊரானது. பரதன் இங்கு ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தார். 4. கிஷ்கிந்தா, வானர அரசு. இடம் ஹம்பி, தற்போதைய கர்நாடகா மாநிலம். மன்னர்கள் சுக்ரீவன், இராமனின் துணைவர். வாலி, சுக்ரீவனின் மூத்த சகோதரர். இராமாயணத்தில் இராமனின் வனவாச காலத்தில் மிக முக்கிய இடமாகிறது. 5. லங்கா, ராட்சசர்கள் பேரரசு. இடம் இலங்கையின் தற்போதைய இடம் என்று கருதப்படுகிறது. மன்னர் ராவணன். சீதையை கடத்தியவன், இராமனின் எதிரி. இராமாயணத்தில் முக்கிய போர்க்களம் லங்கா சுமார் 7 மலைகளால் சூழப்பட்டதாக கூறப்படுகிறது. 6. சித்திரகூடம். இடம் உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசத்தின் எல்லைப் பகுதியில் உள்ளது. மன்னர்கள். இராமாயணத்தில் இராமன், சீதை, லட்சுமணன் முதல் வனவாசத்தில் இருந்த முக்கிய இடமாகும். 7. தண்டகாரண்யம். இடம் மத்திய இந்தியாவின் வனப்பகுதி. இராமாயணத்தில் இது இராமன், சீதை, லட்சுமணன் வனவாசம் அனுபவித்த இடமாகும். 8. பஞ்சவடி. விவரம்: இராமர், சீதை, லட்சுமணர் வனவாசத்தின் போது தங்கியிருந்த இடம். சீதை இங்குதான் இராவணனால் கடத்தப்பட்டார். நடைமுறை இடம் நாசிக், மகாராஷ்டிரா பகுதியில் அமைந்துள்ளதாக கருதப்படுகிறது. 9. தந்தகவனம். விவரம்: சூர்பனகை மற்றும் இராமர் சந்தித்த இடம். நடைமுறை இடம் மத்திய இந்தியா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம். 10. ரிஷ்யமூகா பர்வதம். விவரம்: சுக்ரீவன் இராமரை முதன் முதலில் சந்தித்த இடம். நடைமுறை இடம் ஹம்பி அருகே கர்நாடக மாநிலம். 11. சரியு நதி. விவரம்: இராமரின் பிறப்பிடம் மற்றும் தனது மன்னராக இருந்து இறுதியில் யாத்திரை செய்த இடம். நடைமுறை இடம் உத்தரப்பிரதேசம், அயோத்தி அருகில். 12 தண்டகரண்யம். விவரம்: இராமர், சீதை, லட்சுமணர் வனவாசத்தின் போது பயணித்த பகுதி. நடைமுறை இடம் சத்தியமங்கலம், தமிழ்நாடு, ஆந்திரா, மத்திய பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதிகள். 13 ராமேஸ்வரம். விவரம்: இராமர் லங்காவிற்குச் செல்ல முன்கடலின் மீது பாலம் கட்டிய இடம். நடைமுறை இடம் தமிழ்நாடு, ராமேஸ்வரம். 14 சேதுபண்டனம் ஆதிச்சேது. விவரம்: இராமர் மற்றும் வானரங்கள் கடல் பாலத்தை கட்டிய இடம். நடைமுறை இடம் இந்தியா இலங்கை இடையிலான பிராந்தியம். குறிப்பு: இராமாயணத்தில் குறிப்பிடப்பட்ட இப்பல இடங்கள் தொல்லியல் மற்றும் இந்திய பண்பாட்டு மரபுகளின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆனால் சில இடங்கள் கற்பனையுடன் கலந்தவரும் ஆகலாம்.